Welcome to Yazhini Sathya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அசோகா அல்வா ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு மிதமான சூட்டில் வறுக்கணும். இப்போ வறுபட்டதுக்கப்புறம் ஒரு குக்கரில் அதை மாற்றிக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு ரெண்டு விசில் போல் விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு பேனில் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். அந்த நெய்யில் முந்திரி பருப்பை பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை அதே நெய்யில் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். மாவு வேகிற அளவுக்கு வறுக்கணும். இப்போ நமக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசி பருப்பை அது கூட கலந்துக்கலாம். இப்போ பாசி பருப்பு கோதுமை மாவு ரெண்டையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு ஜீனி ஆட் பண்ணிக்கிறேன். இதில் கேசரி பவுடரை கலந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஏலக்காய் தூள் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மாவு எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் கலந்து விட்டுக்கலாம். இப்போ கையில் ஒட்டலை நமக்கு. இப்போ இந்த பதத்தில் அல்வா இருந்தால் நமக்கு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு சுவையான அசோகா அல்வா ரெடி. மறக்காமல் யாழினி சத்யா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.